Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தொடர்ச்சியாக வெளிவரும் பத்மேவின் ஆயுதங்கள், விசாரணைகள் மும்முரம். மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டுங்கள், மத்துகம பண்டார சவால். ஈஸ்டர் விவகாரத்தில் கைது வலயத்துக்குள் இழுக்கப்படும் 3 இராணுவ அதிகாரிகள். யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஆறு திருமுகன் ஐயாவுடன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கலந்துரையாடல். முல்லைத்தீவில் அடிகாயங்களுடன் பாடசாலை மாணவன் மருத்துவமனையில் அனுமதி. தமிழ் மக்களுக்காய் அதிகார பகிர்வு, மனோ கணேசனின் குழப்பமான கருத்து. அரச திட்டத்தில் இருந்து பில்லியன் கணக்கில் மோசடி, சிஐடியிடம் சிக்கிய நபர். வசீம் தாஜுதீன் கொலைக்கு காரணம் காதல் விவகாரமா? வெளியாகும் உண்மைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் தலைவருமான கெகல் பத்ர பத்மி என்பவரின் மேலும் 2 ஆயுதங்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவருமான மந்தினு பத்மஸ்ரீ பெரேரா அல்லது கெகல் பத்ர பத்மே என்பவர் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் மைக்ரோ வகையிலான துப்பாக்கி ஒன்றும் மற்றும் மெகசின் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அண்மையில் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் வைத்து கெகல் பத்ர பத்மே உள்ளிட்ட 5 பேர் அந்நாட்டு காவல்துறை மற்றும் பேலியகொட மேற்கு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கெகல் பத்ர பத்மே குற்றப்புலனாய்வு பிரிவால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணையின் போது குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி ஒன்று கொஸ்கொட பகுதியிலுள்ள குறுக்கு வீதியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டதாக பத்மே வெளிப்படுத்திய நிலையில் இந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான செயற்றிட்டங்களை முன்னெடுக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளது. கட்சி தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார இதை தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் தெரிவிக்கையில் தொகுதி வாரியாக மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்டது. எனினும் அந்த முன்மொழிவு தொடர்பில் இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எதிர்காலத்தில் 1 அல்லது 2 முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். குறித்த விடயத்தை அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் பொழுது அவர் குறிப்பிட்டார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிப்பதில் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் பல CID அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் பல முன்னாள் இராணுவ அதிகாரிகள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாகவும் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்திருந்தார்.
மாலை வேளை இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். குறிப்பாக பலத்த மழை, பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் காரணமாக ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தின் தலைவரும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உப தலைவரும் ஆன்மீக தலைவருமான கலாநிதி ஆறு திருமுருகனை சந்தித்து கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடல் நேற்று தெல்லிப்பளை துர்க்கையம்மன் வளாகத்தில் இடம்பெற்றது. குறிப்பாக இதன்போது அனுர அரசாங்கம் மிக விரைவில் கொண்டுவரவுள்ள ஏக்கிய ஆட்சி, அதாவது ஒற்றையாட்சி அரசியல் யாப்பினுடைய ஆபத்துகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரால் தெரிவிக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் கலந்து கொண்டிருந்தார். உடலில் அடிகாயங்களுக்குள்ளான நிலையில் பாடசாலை மாணவர் ஒருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருட்டுமடு என்ற கிராமத்தில் வசிக்கும் மாணவனே இவ்வாறு காயமடைந்துள்ளார். தரம்பத்தில் கல்வி பயிலும் 15 வயதுடைய இந்த மாணவன் தன்னுடன் கல்வி பயிலும் மாணவியொருவரை கேலி செய்தமைக்காக குறித்த மாணவியின் வீட்டுக்கு அழைக்கப்பட்டு அவரின் குடும்பத்தால் தாக்கப்பட்டார். இதனால் பாதிக்கப்பட்ட மாணவன் சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மாவட்ட மருத்துவமனை போலீசார் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதோடு புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வுக்குத்தான் எதிரானவன் அல்ல என தனக்கு தனிப்பட்ட முறையிலும் சுமந்திரனுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தெரிவித்ததாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை 2025 நடத்த வேண்டியது ஏன் என்ற துணைப்பொருளில் பெப்ரல் அமைப்பால் இடம்பெற்ற மாநாட்டில் உரையாற்றும் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜேவிபியின் கொள்கைக்கு இணங்க அதிகார பகிர்வுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிப்பதோடு தமிழ் மக்களின் பிரச்சினைக்காய் கொண்டுவரப்பட்ட மாகாண சபையின் மூலம் அதிகார பரவலாக்கலுக்கு தான் எப்போது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன். ஆனால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கூறும் அனைவரும் தமிழ் மக்களுக்கான அதிகார பரவலாக்கலுக்கு நேர்மையான சிந்தனை கொண்டவர்கள் அல்லர் என்பது உண்மையான விடயம். மாகாண சபை தேர்தல் கட்டாயம் இடம்பெற வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான் கேட்கும் கோரிக்கை என்னவென்றால் மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள் என்பதாகும். 13ஆம் திருத்தம் என்பது 1987ஆம் ஆண்டு இலங்கை அரசியலமைப்பில் செய்யப்பட்ட ஒரு திருத்தமாகும். இது மாகாண சபைகளை உருவாக்கும் நோக்கில் காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை மாகாணங்களுக்கு வழங்கும் அதிகார பரவலாக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அதிகாரங்களை பரவலாக்கவும் இது கொண்டு வரப்பட்டது என அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
பாணந்துறையைச் சேர்ந்த 44 வயதுடைய ஒருவரை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்துள்ளது. அரசு திட்டத்தில் இருந்து 6 பில்லியன் ரூபாய் மோசடி செய்ததற்காக அவர் கைது செய்யப்பட்டார். விவசாய அமைச்சின் கீழ் மீன் தீவன உற்பத்தி திட்டத்திற்காக சந்தேக நபர் 2019ஆம் ஆண்டு நிதியை பெற்றுக் கொண்டார். இந்த தொகை மொத்த திட்ட மதிப்பில் 40% ஆகும். எனினும் சந்தேக நபர் திட்டத்தின் எந்த பகுதியையும் செயற்படுத்த தவறிவிட்டார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மோசடிக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்திருக்கக்கூடிய மற்றவர்களின் தொடர்பு குறித்து அதிகாரிகள் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்டு 13 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இன்று வரை அதற்கான நீதி வழங்கப்படவில்லை. வசீம் தாஜுதீன் குடிபோதையில் வாகனத்தை செலுத்திய நிலையில் விபத்து ஏற்பட்டு இறந்ததாக அப்போதைய ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் வசீம் தாஜுதீனின் மரணம் ஒரு படுகொலை என CID நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்தது. இதையடுத்து வசீம் தாஜுதீனின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட போது அவர் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. குறிப்பாக வசீம் தாஜுதீன் ஏன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பதற்கு சமூக ஊடகங்களில் பல்வேறு கதைகள் கூறப்பட்டு வந்தது. இருப்பினும் அவருடைய மரணத்துக்கு இன்னும் நீதி கிடைக்கப்பெறாமல் குடும்பத்தினர் தொடர்ந்தும் நீதி வழங்குமாறு அரசாங்கத்தை கோரி வருகின்றனர். குறிப்பாக ஜோசி ராஜபக்ச, வசீம் தாஜுதீன் மற்றும் இன்னொரு பெண்ணிடையிலான காதல் விவகாரமே இதற்கு காரணம் என ஒரு தரப்பினர் கூறி வந்தனர். மேலும் ரக்பி அணியில் நாமல் ராஜபக்ச மற்றும் வசீம் தாஜுதீனுக்கு இடையிலான போட்டியே கொலைக்கு காரணம் என மற்றொரு தரப்பு தெரிவித்தது. இவ்வாறு பல கதைகள் கூறப்பட்டாலும் உண்மையான விடயங்கள் எதிர்கால விசாரணையில் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பில் வீடுகளில் கொள்ளையிடும் மோசடியில் ஈடுபட்டு வந்த தாயும் மகனும் கைது செய்யப்பட்டனர். வீட்டு வேலைக்கு பணியாளர்களை வழங்கும் நிறுவனத்தில் பணியாற்றும் பெண்ணும் அவரின் மகனுமே இவ்வாறு கைதாகினர். சந்தேக நபரான பெண் தனது மகன் தலைமையிலான கும்பலுடன் நீண்ட காலமாய் வீடுகளில் கொள்ளையில் ஈடுபட்டு வந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெம்முல்ல பகுதியில் உள்ள வீடொன்றில் சந்தேக நபரான பெண் பணியாளராக அனுப்பப்பட்டார். இதை சாதகமாக கொண்டு இரவு நேரத்தில் தன்னுடைய மகன் தலைமையிலான கும்பலுடன் வீட்டு உரிமையாளர்களை கட்டி வைத்து 1.5 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள நகைகளை அவர் திருடியுள்ளார். இதுகுறித்து போலீசாரிடம் செய்த முறைப்பாட்டுக்கமைய 24 மணி நேரத்துக்குள் பெம்முல்ல போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கங்குராங்கெத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து திருடப்பட்ட நகைகள் மற்றும் 3 கிராம் கெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பல் நாடு முழுவதும் சுமார் 10 கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.